ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு ப்ரமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று நைட்டு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கண்டக்ட்டுமே இல்லை. அரோரா தான் நாயை கூட்டுவாங்க, எனக்கு நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அரோரா பற்றியும் பார்வதி பற்றியும் சாண்ட்ரா பற்றியும் அமித்தோடைய ஒய்ஃப் என்னென்னலாம் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ப்ரமோவோடைய டைமென்ஷனாக போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் ஃபேமிலி வரப்போகிறா அப்படின்னா அமித், எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா வருவாங்க, இல்லை விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்னு தான் தோணுது. ஸோ நாளைக்கு வந்து கமருதீன் பார்வதி ஃபேமிலி வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு கொடுக்குது. ஓகே, ஏன்னா திவ்யா ஃபேமிலி கூட முடிச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. ஸோ நாளைக்கு க்ரூஷியலான 3 ஃபேமிலி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரோரா கூட நாளைக்கு போட்டுருவாங்க. அரோரா, நம்ம கமருதீன், பார்வதி 24/7. இன்றைக்கி விக்ரம், அமித், சுபிக்ஷா 3 பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முதல் ஃபேமிலியாக அமித் அவர்கள் அவங்களோட ஒய்ஃப் வந்து வந்திருக்காங்க, சிவரஞ்சினி அவர்கள். ஸோ வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்கங்க, நல்லா தான் யோசிக்கிறாங்க. பட் அவங்க சாண்ட்ரா பற்றி சொன்னது மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியாது. சாண்ட்ரா வந்து பழைய சீசன்ஸ் பார்த்துட்டு வந்திருக்காங்கிறது உண்மை தான். ஓகே, அதை நானும் வந்து ஏற்றுக்கிறேன். அவங்க அப்படிப்பட்ட கேடி தான். ஆனால் அதை வச்சு அவங்க கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து காமெடியாக இருக்குது. அவங்க ஒன்றும் பண்ணலை, சரியா? சும்மா அப்படியே முழிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படி தான் போயிட்டுருக்காங்க. இன்னும் கேம்னா என்ன, எத்தனை கிலோ அப்படின்னு தான் கேட்பாங்க போல தெரியுது. இன்னும் வடபழனி ஆயா மாதிரி தான் இருக்காங்க. வட சென்னை சாண்ட்ரா மாதிரி இருப்பாங்கன்னு நினச்சேன். பார்த்தா அது அந்த மாதிரி இன்னும் வரல, நமக்கு தெரியும் இல்லை, காட்டவும் மாட்றாங்க. ஓகே, அவங்க வந்து கரைச்சி குடிச்சிருக்காங்க எல்லா சீசனும், அவங்க வந்து பயங்கரமாக நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. பட் நல்ல அப்சர்வேஷன் தான் அது. வந்து நம்ம அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதான் நடக்குதுன்ட்டு. அதனால் அதை நான் மதிக்கிறேன். But that's not a good observation, அது வேஸ்ட். ஆனால் அரோரா பற்றி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம. அரோரா கேம் அப் பண்ணிட்டா. அரோரா ரொம்ப ஜாக்கிரதையாக இரு, அவள் எதை எங்கே அட்ரஸ் பண்ணணும், வீக் டேஸில் இதை அட்ரஸ் பண்ணணும், வீக்கெண்ட்ஸில் இதை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக ஸ்கெட்சை போட்டு வேறு லெவல் பண்ணிகிட்ருக்கா. அது பார்க்க தான் அணில் மூஞ்சி மாதிரி இருக்கும். ஆனால் பண்ணுற வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்மிசம் ரொம்ப ஓவராக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அடித்து நொறுக்கி விட்டாங்க. அரோரா மிரண்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வெளியே வந்து பார்த்தாலும் சிவரஞ்சனியை பார்த்து என்னம்மா அது இப்படி புட்டு புட்டு வைக்கிற என்னை பற்றி, நானே ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் 4 வாரம் இருந்தேன். ஆனால் உள்ளே வந்து பார்வதி எங்கேயா மாற்றி விட்டு பார்வதியால் தான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்வதியால் நன்றி கடன் செலுத்த வேண்டிய ஒரே ஜீவன் வந்து அரோரா தான். இல்லாட்டி எப்பயோ போக வேண்டிய கேஸு. இதுதான் கேமா அப்படிங்கிறதே பார்வதியால் தான் கண்டுபிடிச்சிச்சு. ஒரு பார்வதி ஒரு லைஃப் கொடுத்த மாதிரி வச்சுக்கோங்களேன் அரோராக்கு. அது வந்து இப்போ கூட தெளிவாக இருக்குங்கிற மாதிரி சிவரஞ்சனி சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி பார்வதி லாயலாக இருப்பா அவள் கேமுக்கு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவள் அந்த மாதிரி ஒரு கேரக்டர், அவள் அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாள், அவ்வளோதான்.
பின்னாடி பேசுகிறாளா அதெல்லாம் தெரியாது. கேம் பொறுத்த வரைக்கும் அவள் லாயலாக இருக்கா, அவள் வந்து அதுக்காக விளாண்டுருக்கா, அவளுக்காக அவள் விளாட்றா, அவ்வளோதான். அப்படி தான் விளாடுவாங்க. அமித்துக்காக விளையாட வந்திருக்காவ. ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் தான் அமித். ஓகே, ஸோ அமித்துக்கு இதெல்லாம் சொல்லியாச்சு. சொன்ன பிறகு என்ன பண்ண போகிறாங்க அவங்க ஃபேமிலி அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகே, ஸோ இது ஒரு டைமென்ஷனில் கேம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு லெவல் ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக பேசியிருக்காங்க. இதில் வந்து பார்வதி பற்றி ஓகே, அடுத்து சாண்ட்ரா பற்றி கண்டிப்பாக ஒத்துக்க முடியாது, அரோரா பற்றியும் ஓகே. பட் ஆனால் சாண்ட்ரா சேச்சி அப்படின்றாங்க. சேச்சி C C C C C C C C அப்படின்ற மாதிரி, யோ என்னையா சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க, கடுப்பாக தான் இருக்குது. சேச்சி எவ்வளோ நல்ல காரியங்கள் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வந்து சொல்ல யாரும் வந்து சொல்ல மாட்டீங்க. அவங்க கேமாக அழுதுட்டு இருக்கிறது மட்டும் கேம்னு சொல்கிறீங்க சிவரஞ்சனி, it's very bad அப்படிங்கிற மாதிரி தான். சரி, உங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருப்பீங்க? அவர் இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலையே, இந்த வீட்டில் வந்து பாட்டு பாடிட்டு இருக்காரு, கேம் அப்படிங்கிறது வித்தவுட் பார்வு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சிவரஞ்சனி அவர்களே, அதை பற்றியும் சொல்லுங்கள் சரியா? கேமில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியா, சும்மா உட்காந்துக்கிட்டு இட்லி சாப்பிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் நீங்கள் சொல்லுவீங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். இப்போ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷனை பார்த்துட்டு இன்னும் சில விஷயங்கள் நான் பேசுகிறதுக்கு அதை பேசிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஓகே ஓகே, ப்ரொமோ here. சிக்கி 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 சிக்கி.
You are not the house councillor. நீ நினைச்சிட்டு இருக்க அவங்க
ஏய், நீ என்ன கவுன்சிலராக இருக்க? ஆ, your game player man, stupid.
சேடா உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னால
நினச்சிட்டு இருக்க சேடாக உட்காந்துருக்காங்க சாண்ட்ரான்ட்டு. What?
Bigg Boss மலையாளத்துல தமிழ்ல எல்லாம்
ஏய், பிக் பாஸ் மலையாளத்தில் தமிழ்ல எல்லாம் கரைச்சி குடிச்சு உள்ள வந்திருக்காங்க.
கரைச்சு குடிச்சிட்டு உள்ள வந்திருக்காங்க. சேச்சியோட கேம் சும்மா
சேச்சியோட கேம்லாம் சும்மா கிடையாது, நீ நினைக்கிற மாதிரிலாம்.
இல்ல சொல்லிட்டேன். அரோரானா வந்து கணக்கு வச்சு யார் என்ன பேசுறாங்க, எப்ப பேசுறாங்க,
அரோராலாம் வந்து கணக்கு வச்சு ஆடுறாயா, யார்கிட்ட எப்போ பேசுகிறாங்க என்ன பேசுகிறாங்க எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு
எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து வீட்டுக்குள்ள அட்ரஸ் பண்ணா நல்லா இருக்குமா, வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணா நல்லா
நோட் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே இங்கே அட்ரஸ் பண்ண நல்லா இருக்குமா இல்லை வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ண நல்லா இருக்குமாங்கிற கேல்குலேஷன்லாம் போட்டுட்டு எல்லாம் தெளிவான கேம் பயங்கரமாக ஆடுறாவ.
இருக்குமா, எல்லாம் கரெக்டா.
பார்வதி கூட பின்னாடி பேசுவாங்களா சார்? இந்த வீட்டில் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க சார், அமித் சார், எல்லாருமே பின்னாடி பேசுவாங்க. ஏன்னா அந்த கேமோடைய ஃபார்மேட்டே அதுதான். உங்ககிட்ட மட்டும் பேசிட்டு உங்ககிட்ட மட்டும் பேசிகிட்டு இருக்க முடியாது சரியா? ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க பின்னாடி பேசுகிறாங்க பின்னாடி பேசுகிறாங்க, பேசட்டும். அமித் இப்படிப்பட்டவர் கேவலமானவர் அப்படின்னு நம்ம பின்னாடி பேசினா தான் அதுதான் பின்னாடி பேசுறது. நான் அமித் கிட்ட இந்த மாதிரி பேசினேன், அவர் இப்படி சில விஷயங்கள் பண்ணுறாருங்கிற ஒரு கருத்து, நியாயமான கருத்து, அதை வந்து முன்வைக்கும் பொழுது அது வந்து பின்னாடி பேசுதல் அப்படின்றதுல வராது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லாரும் வந்துட்டு பிக் பாஸில் டார்கெட் பண்ணுறாங்க, குரூப்பிசம் பண்ணுறாங்க. டேய், அது ஜென்ரலான ஒரு ரூல்ரா பிக் பாஸில், யாரா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வெளியே ஆடியன்ஸ்க்கு இன்னும் அந்த புரிதல் இல்லை அந்த ஷோ பற்றி. அவங்க ரொம்ப இதாக கேம் விளாண்டாலும் இவங்க ஏன் இப்படி டாக்ஸிக்கலாக இருக்கும்.
ஏதோ ஒன்று பண்ணி இந்த வீட்டில் பொழப்பு எடுக்கணும், சரியா? அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்னு நான் சொல்லலை. பட் எது வேணாலும் பண்ணணும்ல. அப்போ மிச்சம் சாப்பிட்டு உட்காரலாம் அமித் மாதிரி? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுதான் நான் சொல்கிறேன். அதையும் தெளிவாக சிவரஞ்சனி அவர்கள் அமித் கிட்ட சொல்லுவாங்கங்கிறத நான் நினைக்கிறேன். ஓகே,
லாயல்ட்டி வந்துட்டு கேமுக்கு மட்டும்தான்.
ராயல்ட்டி வந்துட்டு கேமுக்கு மட்டும்தான். ஆமாம், பின்ன புருஷனுக்கா இருக்கும், அமித்துக்கா இருக்கணும்? கண்டிப்பாக கிடையாது.
அடுத்த விட போட்டுக்கு அவ என்ன ஆனாலும் பண்ணுவான்.
அடுத்த கட்டம் போகிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவான். Correct.
Please be aware.
Please be aware, aware. அவ்வளோதான் மேட்ரு. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, தெரிஞ்சுக்கிட்டீங்கள? ஸோ அமித் பார்கவ் அவர்கள் இதை புரிந்து கொண்டு பாரதி கூட பேசுங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. டபுள் கேம் நீங்களும் ஆடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாரதி பற்றி பின்னாடியும் பேசுங்க, நல்ல விதமாக பேசுங்க. அவங்கக்கிட்ட என்ன நினைக்கிறீங்களோ அதை பேசுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அமித் அவர்களே, இன்னும் கேம் ஆட ஆரம்பிங்கள். கேம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட ஜீரோ, பெரிய பூஜ்ஜியமாக போடலாம். அதனால் கூடிய விரைவில் நீங்கள் வந்து ஆட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கும் அது வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குற ஆடியன்ஸுக்கும் அமித்தோடைய கேம் இதுவாங்கிற மாதிரி யோசிக்கும். இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குது. தெரிஞ்சு மேக்ஸிமம் இந்த வாரம் சுபிக்ஷா போயிடுவாங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. யூட்டிலைஸ் பண்ணுப்பா அமிதாப் மாமா அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். சரி, பாரதி அம்மா எப்போ வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சத்தியமாக தெரில. இன்றைக்கி கண்டிப்பாக இருக்காது, நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே.